Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் ஆயில் நிறுவனத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் காலியாக உள்ள 2757 அப்ரண்டிஸ் பணியிடங்களை நிரப்புவதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வித் தகுதி, சம்பளம், காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, விண்ணப்பிக்கும் முறை அனைத்தும் ஃபுல்லாக நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். சரியா? நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட். சரியா? வகை பார்த்தீங்கன்னா இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை சார்ந்தது. சரியா? அப்ரண்டிஸ் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 2757 வேகன்சி இருக்குது. பணி பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எங்கேனாச்சும் பார்க்குறதுக்கு தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆரம்ப தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 28/11/2025 முதல் இங்கே அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 18/12/2025க்குள்ளே அப்ளை பண்ண மாதிரி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட். சரியா? பதவி என்ன பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ். சம்பளம் பாருங்கள், அஸ் பெர் ஃபார்ம் நார்ம்ஸ்னு கொடுத்துருக்காங்க. காலியிடம் 2757. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 12th pass ஆகிருக்கணும், டிப்ளமோ டிகிரி வந்து எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது பாருங்கள், 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 24 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு இதுக்கு வயசு தளர்வு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஓபிசிக்கு 3 வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷம், ஜெனரல் இடபிள்யூஎஸ்க்கு 10 வருஷம், பிடபிள்யூ எஸ்சி எஸ்டிக்கு வந்து 15 வருஷம், பிடபிள்யூ ஓபிசிக்கு வந்து 13 இயர்ஸ் வயதில் தளர்வு கொடுத்துருக்காங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் யாருக்குமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தேர்வு செய்யும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட் வைக்கிறாங்க. சரியா? மார்க் அடிப்படையில் எடுக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்க்குறாங்க. சரியா? அடுத்து விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா 28/11/2025, லாஸ்ட் டிசம்பர் 18ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா தகுதி விருப்பமுள்ள நபர்கள் கீழே கொடுக்கப்பட்ட லிங்கை கிளிக் செய்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். சரியா? மேலும் இது ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், அதை போய் மறக்காமல் பாருங்கள். சரியா?